இளைய தோழனுக்கு.
கவிதையை இயற்றியவர்
மு. மேத்தா. நட, நாளை மட்டுமல்ல, இன்றும் நம்முடையதுதான். நட, பாதங்கள் நடக்க தயாராய் இருந்தால் பாதைகள் மறுப்பு சொல்ல போவதில்லை. நெய்யாய் திரியாய் நீயே மாறினால் தோல்வியும் உனக்கொரு தூண்டுகோலாகும். வெற்றி உன்னை சுற்றி வெளிச்ச விதை விதைக்கும். கவலைகளை தூக்கிக் கொண்டு திரியாதே, அவை கைக்குழந்தைகள் அல்ல. ஓடி வந்து கைகுலுக்க ஒருவரும் இல்லையா? உன்னுடன் நீயே கைகுலுக்கிக் கொள். தூங்கி விழுந்தால் பூமி உனக்கு படுக்கையாகிறது. விழித்து நடந்தால் அதுவே உனக்கு பாதையாகிறது. நீ விழித்தெழும் திசையே பூமிக்கு கிழக்கு. உன் விரல்களில் ஒளிரும் சூரிய விளக்கு. நட, நாளை மட்டுமல்ல, இன்றும் நம்முடையதுதான். நட.
கவிதையை இயற்றியவர்
மு. மேத்தா.
பாடலின் பொருள்:
செயல்படத் தொடங்கு. நாளை மட்டுமல்ல, இன்றும் நமது நாள்தான். உனது பாதங்கள் நடக்க தயாராக இருந்தால் நீ செல்லும் பாதைகள் உன்னை எதிர்க்கப் போவதில்லை. உலகிற்கு ஒளியேற்ற எண்ணெயாய் திரியாய் உன்னையே நீ மாற்றினால் தோல்வியும் உன் உயர்வுக்கு தூண்டுகோலாகும். வெற்றி உன் அங்கமாகி வாழ்வில் ஒளியேற்றும். கவலைகளை உள்ளத்தில் தேங்கவிட வேண்டாம். உன்னை பாராட்டி புத்துணர்ச்சி ஊட்ட ஒருவரும் இல்லை என்று வருந்தாதே. உன்னை விட ஒருவரும் உன்னை பாராட்டி புத்துணர்வு ஊட்ட முடியாது. நீ சோர்ந்து தளர்ந்தால் பூமி உன் நோய் படுக்கையாகும். நீ கிளர்ந்து எழுந்தால் அதுவே உனக்கு பாதையாகும். நீ செயல்பட புறப்படும் திசைதான் இனி இந்த பூமிக்கு கிழக்கு. கதிரவன் உன் விரல்களில் விளக்காக ஒளி வீசும். செயல்படத் தொடங்கு. நாளை மட்டுமல்ல, இன்றும் நமது நாள்தான்.